அனைவருக்கும் வணக்கம். காதல் திருமணம் யாருக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு. இந்த காதல் திருமணம்ங்கிறது 7, 5 தொடர்பு கொண்டால் ஒருவருக்கு காதல் திருமணம் ஏற்படுகிறது. அதே போல் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளும்போது ஒரு நபருக்கு காதல் திருமணம் அமைப்புகள் ஏற்படுகிறது. இரண்டாம் அதிபதி லேசாக பங்கப்பட்டிருக்கையில் காதல் திருமணத்தில் ஓடி போய் கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரும். அதே போல் சனி தரக்கூடிய காதல் ஒரு சரியான அமைப்புகளை தராது. சனி குறிப்பாக ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது ஒருவருக்கு காதல் ஏற்படும் நிலையில் அந்த காதல் நிரந்தரமானதாக இல்லை. அந்த காதலில் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதற்கு ஏழாம் அதிபதி இரண்டாம் அதிபதி ஓரளவிற்கு நன்றாக இருந்தால் மட்டுமே சனி தரக்கூடிய காதல் நீடிக்கும். இல்லைன்னா சனி தரக்கூடிய காதல் கண்டிப்பாக நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. என்னதான் இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அந்த சனி ஏழாம் இடத்தை பார்வையிடுகிற அமைப்பினால் காதல் ஏற்பட்டு தனக்கு கீழ்ப்பட்ட ஒரு நபரை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படுகிறது. அல்லது அவர் குடிகாரராகவோ அல்லது கொஞ்சம் கீழ்ப்பட்ட நபராகவோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது மாதிரியான நபர்களை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். 5ல் சனி இருந்து தரக்கூடிய லக்னாதிபதி சனியாகி அவர் 5ல் இருந்து தரக்கூடிய இந்த காதல் அமைப்புகள் நிறைய இடங்களில் தோல்வியை சந்திக்கிறது அப்படிங்கிறதுனாலையும் காதல் திருமணம் யாருக்கு நல்லதாக அமையும் அப்படின்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொண்டு நல்ல கிரகங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். குரு சுக்கிரன் போன்ற அமைப்புகளில் தொடர்பு கொள்ளையில் அந்த காதல் நிரந்தரமாக நீடித்து இருக்கும். அதே போல் ஏழாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும் அல்லது லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த ரெண்டுமே ஏதாவது ஒன்று கெடும் பொழுது வாழ்க்கை அமைப்புகளில் திருமணத்துக்கு அப்புறம் காதல் பண்ணேன் திருமணம் பண்ணேன் அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் காதலர்கள் இப்போ வந்து ஜாதகம் பார்த்து தான் திருமணம் பண்ணுறாங்க. இப்போ எல்லாரும் சொல்கிறீங்க காதல் திருமணம் பண்ணுறவங்கெல்லாம் ஜாதகமாக பார்க்குறீங்க அப்படின்னு கேட்ட அந்த காலம் முடிஞ்சு இப்போ எல்லாருமே ஜோடி ஜோடியாக வந்து இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் காதல் பண்ணுறோம் அந்த கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஜாதகம் பார்க்கக்கூடிய நிலை வந்துருச்சு அப்படிங்கிறதுனாலையும் முன்னாடி அது மாதிரி இருந்தது. முன்னாடி ஜாதகம் பார்க்காத காதல்கள் தான் இருந்தது. இப்போ காதலர்களே இப்போ வந்து ஜாதகத்தை கொண்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய அமைப்புகளை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் காதல் திருமணமும் ஜோதிடர்கள் சொல்லி அதுக்கப்புறம் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறதுனாலையும் எந்த பக்கம் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம். பையனோட அம்மா வீட்டில் அப்பா வீட்டில் பிரச்சனை இருக்கா அல்லது பொண்ணோட அம்மா அப்பா வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்களா அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லி அதுக்கு தகுந்தபடி நீங்கள் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுசரித்து போக சொல்லி இந்த மாதிரி காதல் திருமணத்துகளை நம்ம ஜோதிட ரீதியாக வெற்றியடைய செய்கிறோம் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா முன்னாடி இருந்த காதல்லாம் திடீர்னு ஓடி போயிடுவாங்க, அவங்க பாட்டில் ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்து போய்கிட்டு இருந்த நிலையில் இப்போ நம்ம ஜோதிடர்களை வந்து அணுகி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறீங்க. இது ஒரு நல்ல விஷயம். காதல் திருமணத்தில் ஜோதிடரையும் ஒரு இதுவாக கேட்டுக்கிறது, ஒரு ஐடியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் கூட பொறுமையாக இருந்து காதல் திருமணத்தை செய்யக்கூடிய அமைப்புகளை நன்மைகளை செய்யும். அதனால் காதல் திருமணம் பண்ணுறவங்க நான் சொல்லுகின்ற இந்த விதி ஏழாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளும்போது ஒருவருக்கு காதல் திருமணம் ஏற்படுகிறது. அதே நிலையில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளும்போது ஏன் இது அப்படின்னு சொன்னால், ஏழாம் அதிபதிக்கு ஏழாம் இடமா லக்னாதிபதி வர்றதுனால லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளும் பொழுதும் காதல் வருது அப்படிங்கிறது தான் உண்மை. பழைய நூல்களில் மூல நூல்களில் 7, 5 மட்டுமே சொல்லப்பட்டிருக்கு காதல் திருமணம்னு சொல்லிட்டு. நம்மளுடைய ஆய்வுப்படி லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்ளையிலையும் காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஏழில் சந்திரன் இருப்பவர்களுக்கு காதல் திருமணம் கன்ஃபார்மாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டால் ஏழில் சந்திரன் கெடாமல் இருக்கும் பொழுது இது மாதிரியான அமைப்புகளில் காதல் திருமணம் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத அதாவது மூல நூல்கள்லேயே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஏழில் சந்திரன் இருக்கும் பொழுது 15 வயதில், அதாவது 15 வயசில் கணவன் யார் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறத மூல நூல்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இது மாதிரி ஒரு ஜாதகத்தையும் இப்போ நம்ம போடுறோம். இந்த இதில் இந்த வீடியோலேயே அதையும் நம்ம வெளியிடுறோம். இந்த ஜாதகத்தை கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே நான் கணித்து, இந்த ஜாதகம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே கணிக்கப்பட்ட அந்த ஜாதகத்தையும் இப்போ போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த ஜாதகம் திரையில் வருது. மிதுன லக்னம் 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னால் கணிக்கப்பட்டு அன்றே சொல்லப்பட்ட ஒரு ஜாதகத்தை இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் வெளியிடுறோம். மிதுன லக்னம், லக்னத்தில் சனி, சுக்கிரன், சூரியன், 2இல் புதன் குரு, 6இல் கேது, 7இல் சந்திரன், வளர்பிறை அமைப்பு, பங்கமில்லாத சந்திரன், 9இல் செவ்வாய், 12இல் ராகு. இது அந்த ஜாதகத்துடைய அமைப்பு. இந்த ஜாதகத்தை நான் எழுதின பொழுது, அதாவது இந்த குழந்தைக்கு 5 வயசு இருக்கையில் இந்த ஜாதகத்தை நான் வந்து எழுதினேன். அப்போவே நான் வந்து இதை சொன்னேன், இது ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் இது யார் மாப்பிள்ளைங்கிறது ஒரு 10 வருஷத்தில் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது. கரெக்டாக ஒரு 14-15 வயசுலேயே யார் இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிறது தெரிய வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் கழித்து இப்போ திருமணம் பண்ணி குழந்தையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஜாதகம் 15 வருஷத்துக்கு முன்னாடி கணிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனாலையும் அந்த உறுதியாக இந்த ஜாதகத்தை சொன்னதுனாலையும் இன்றைக்கி அதை நான் வெளியிடுறேன். அடுத்ததாக ஒரு ஜாதகம் பண்ணுறேன். அந்த ஜாதகத்தை திரையில் பார்க்கலாம். லக்னத்தில் செவ்வாய், 5இல் சனி, மகர லக்னம். லக்னத்தில் செவ்வாய், 5இல் சனி, 6இல் குரு சந்திரன் ராகு, 10இல் புதன் சூரியன் சுக்கிரன், 12இல் கேது. இந்த லக்னாதிபதியான மகர லக்னத்தின் லக்னாதிபதியான சனி 5இல் இருந்து இவருக்கு காதலை ஏற்படுத்தி காதல் திருமணம் ஆகக்கூடிய அமைப்பை தந்ததால் இவர் பல கட்ட பிரச்சனைகளை சந்தித்து அந்த பிரச்சனைகள் இன்னும் ஓயாத நிலையில் தொடர்ந்து, ஏன்னு கேட்டால் லக்னாதிபதி 5இல் இருக்குது, 7ஆம் அதிபதி 6இல் மறையுது. இது ஒரு திருமணத்துக்கு பின்னாடி பிரச்சனை இல்லை தரும் அப்படிங்கிற சர்ச்சைக்குரிய திருமணம், வீட்டில் ஏற்றுக்கிறாத ஒரு பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு நிலைகளில் ஏற்பட்ட இந்த திருமணம் காதல் திருமணம் தான். ஆனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு காதல் திருமண ஜாதகம். அடுத்ததாக ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகம் கும்ப லக்னம், லக்னத்தில் சந்திரன், 4இல் ராகு, 5இல் சனி, 6இல் குரு, 8இல் புதன் செவ்வாய், 9இல் சுக்கிரன் சூரியன், 10இல் கேது. இது ஒரு காதல் திருமண ஜாதகம். இங்கேயும் 5இல் சனி இருக்குது. இந்த இடத்துல காதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சூரியன் நீசமாயிருச்சு, 7ஆம் அதிபதி நீசமாயிருச்சு. ஆனால் 2ஆம் அதிபதி 6ல் மறைஞ்சிருக்கு. அப்போ இந்த திருமணம் நிலைக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதியாக சொல்ல முடிஞ்சது. நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஜாதகத்துக்கு டைவர்ஸ் அமைப்புகள் ஏற்பட்டது. அதனால் இது போன்ற அமைப்புகள் உள்ளவர்கள் சனி 5ல் இருக்கையில் காதல் திருமணம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அங்கே 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் ஓரளவிற்கு நல்லா இருந்தால் மட்டுமே அந்த காதல் திருமணம் வந்து சக்ஸஸ் ஆகும். என்கிட்ட கூட ஒரு ஜாதகம் இந்த மாதிரி கொண்டு வந்து கேட்டாங்க. சின்ன குழந்தை, ஒரு 12 வயசு தான் ஆகுது. அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் 5ல் சனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. நான் வந்து அவாய்ட் பண்ணேன். சரி, இதை நம்ம இப்போவே சொல்லிட்டோம்னா அந்த குழந்தைக்கு பின்னாடி பிரச்சனை ஆயிரும். ஏன்னா அதனுடைய வாழ்க்கை இன்னொரு 6 வருஷம் 7 வருஷம் அம்மா அப்பாவோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போவே நம்ம அந்த குழந்தைய வந்து தவறாக சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால சிறு குழந்தைகளுக்கு இது மாதிரியான கேள்விகள் கேட்காதீங்க. 18 வயசுக்கு மேலேயே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு 17 18 வயசு ஆயிடுச்சுன்னா இது மாதிரி 5ல் சனி இருக்கே அப்படிங்கிற மாதிரியான கேள்வி வந்ததில் நானே அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு, இல்லைங்க இது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் ஆகும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, சின்ன குழந்தையாக இருந்தால் நம்ம வந்து உண்மையை ஒரு எல்லா இடத்துலையும் உண்மையை வந்து சொல்ல முடியாது. ஒரு சில இடங்களில் உண்மைக்கு மாறான கருத்துக்களையும் நம்ம தெரிவிக்க வேண்டிய அமைப்புகள் ஏற்படுது. அப்படிங்கிறதுனாலையும் அந்த அம்மா வந்து கேட்டாங்க, என்னோடய குழந்தைக்கு இந்த மாதிரி 5ல் சனி இருக்குது, இந்த குழந்தையோட நடவடிக்கை ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. இல்லைம்மா, இது வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். சரி, நம்ம சொல்கிற வாக்காவது பலிக்கட்டும். ஜோதிடத்தை மீறி தான் நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லியுமே நடந்திருக்கு. அப்படிங்கிறதுனால ஜோதிடத்தை தவிர்த்து அதுக்கு மேலே உள்ள சில விஷயங்களையும் நான் வந்து சொல்லிவிட்டு ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்குது. அப்படிங்கிறதுனாலையும் வாக்கு பலிதம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால நான் அதை வந்து எதிர்பார்க்குறதில்ல. இருந்தாலும் நான் அந்த அம்மாவுக்கு நான் இப்படி தான் சொன்னேன். ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, அது வந்து இன்னொரு 6 வருஷம் 7 வருஷம் அம்மா அப்பாவோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கையில் ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணி இந்த மாதிரிலாம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனசை கெடுத்து அந்த அந்த அம்மாவுடைய தூக்கமும் போய் அந்த பொண்ணோட தூக்கமும் போய் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பிரச்சனைகள் வந்து அதுவே அந்த பொண்ணு வந்து காதல் திருமணம் பண்ணுற மாதிரியான, என்னடா நம்ம வீட்டில் இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அதுவே அந்த மாதிரி காதல் திருமணம் கொண்டு போய் தள்ளிடும். அப்படிங்கிறதுனால பல விஷயங்களையும் ஆராய்ந்து ஜோதிடத்தில் மிக தெளிவாக பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. ஒரு சின்ன குழந்தையோடைய ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. சரி, ஜோதிடர்கள் எங்களால் முடிந்த உதவிகளை தான் நாங்கள் உங்களுக்கு செய்ய முடியுமே தவிர இது போன்ற பிரச்சனை சர்ச்சைக்குரிய விஷயங்களை வெளிப்படையாக சொல்கிறதுல சில சிக்கல்களும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் நாங்கள் சொல்கிறதில்ல. சரி, இது போன்ற நிலைகளில் ஜாதகத்தை பார்த்துட்டு அப்புறம் கூட நீங்கள் காதல் பண்ணலாம். ஏன்னா 5ல் சனி 7ஆம் அதிபதி இது மாதிரி ஒரு மாதிரியாக பங்கப்பட்டுருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரி திரும்ப போயிட்டு, அதாவது கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போலீஸு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு அடிபட்டு இது தேவையில்லாத விஷயம். அதனால் காதல் திருமணம் பண்ணுறவங்க முன்னாடியே பார்த்துக்கலாம். வாழ்த்துக்கள், வணக்கம்.